Sir ready sir.
வருதுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவராக பொறுப்பு வகிக்கிற நான் இன்று முதல் அந்த கட்சியினுடைய பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் விலகிக் கொள்கிறேன். நான் கடந்த 2017ஆம் ஆண்டு மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தேன். உடனடியாக என்னை மாநில துணைத் தலைவராக நியமனம் செய்து கொங்கு மண்டலம் முழுவதும் இது வன்னியர் கட்சி என்ற பெயரை மாற்ற வேண்டும் என்பதற்காக எங்கள் கொங்கு சமுதாய மக்களையும் இந்த பகுதியில் பெரும்பான்மையாக இருக்கிற அருந்ததி சமுதாய மக்களையும் அழைத்து வர வேண்டும், அதிகமாக பொறுப்பு இருக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா கேட்டுக்கொண்டார். அதற்காக நான் என்னுடைய சொந்த செலவில் ஒரு பைசா கூட அந்த கட்சியிலிருந்து பெறாமல் என்னுடைய சொந்த செலவில் தொடர்ந்து பணியாற்றினேன். ஒவ்வொரு மாவட்டமாக சென்று இந்த பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரே தெரியாத சூழ்நிலையில் நான் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று இந்த கட்சியின் கொடியை வளர்த்தேன். இந்த கட்சியில் நாங்கள் இணைந்ததுக்கு காரணமே திராவிட கட்சிகளுக்கு மாற்று அன்புமணி ராமதாஸ் என 50 ஆண்டு காலம் தொடர்ந்து தமிழ்நாட்டை சீரழித்து விட்டார்கள். ஒரு மாற்று சக்தி, மாற்று அரசியல் உருவாக வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் தொடர்ந்து சொன்னதை நம்பி நாங்கள் எல்லோரும் ஒரு புதிய நம்பிக்கையோடு புதிய எழுச்சியோடு இந்த கட்சியில இணைந்தோம். எந்த காலத்திலும் திமுக அதிமுகவோடு கூட்டணியே வராது என்று மருத்துவர் ஐயா அவர்கள் தெளிவாக எங்களிடத்தில் சொன்னார். என்னுடைய பெயரில் கூட அறிக்கை ஒரு முறை வந்தது, திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது என்று என்னுடைய பெயர் அறிக்கை வந்தது. அது ஆனால் அதற்கு பிறகு படிப்படியாக நாங்கள் எல்லோருமே இந்த நம்பிக்கையில், ஏன்னா தமிழ்நாட்டில் அவர் சொன்ன காரணத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம். அன்புமணி ராமதாஸ் பேசுகிற போது திட்டங்கள் எல்லாம் ஏற்புடையதாக இருந்தது. கொள்கைகளை பேசினார். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை அவர் ஏற்படுத்தினார். ஆனால் அதற்கு பிறகு கோவையில் கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் 29, 30 ஆகிய 2 தினங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அதற்கான முழு ஏற்பாடுகளையும் நான் தான் செய்தேன். அந்த கூட்டத்தில் கூட நான் பேசுகிற போது திராவிட கட்சிகளை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிப்பதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான் சரியான தலைமை என்று சொன்னோம். ஆனால் அதுவரையிலும் அவர்கள் அதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசாமல் திடீரென்று கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டு எங்களை எல்லாம் ஆச்சரியப்படுத்தினார்கள், அதிர்ச்சி ஏற்படுத்தினார்கள். ஆனால் அதற்கு பிறகுதான் எங்களுக்கு ஒரு உண்மை புரிந்தது. இது அந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழுவின் போதே ஒரு பேரம் நடந்திருக்கிறது என்கிற உண்மை எங்களுக்கு தெரிய வந்தது.
ஏன்னா நான் வந்து 1990ல மறைந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை நிறுவனர் ஐயா கோவை செல்வனோடு பயணித்தவன். சிறுவயதிலிருந்து அவரோடு இருந்து மாநில மாணவர் செயலர் பொறுப்பு வைத்து கொங்கு சமுதாய பணியிலே தீவிரமாக இருந்தவன். விவசாய இயக்கத்தில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர் மறைவிற்கு பிறகு அந்த இயக்கத்திலே நான் தீவிரமாக பணியாற்றியவன். அப்படிப்பட்ட நிலையில் நான் அந்த கட்சியிலே சேரும் போது இந்த பகுதியை சேர்ந்த பலரும் என்னை சொன்னார்கள், அது ஒரு சமுதாய கட்சி, அது ஒரு வன்னியர்களுக்கான கட்சி, நீங்கள் அதில் போய் சேரலாமா என்றெல்லாம் எங்களை எல்லாம் குறை சொல்லி சொன்னார்கள். இருந்த போதும் அன்புமணி ராமதாஸ் ஒரு மாற்று சக்தி, ஒரு புதிய நம்பிக்கையோடு இணைந்தோம். ஆனால் அதற்கு பிறகு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்தார்கள். காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினரோடு கூட்டணி சேர்வதற்கு முன்பு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு மாதத்துக்கு முன்பு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றியும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பற்றியும் அமைச்சர்களை பற்றியும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயன்படுத்தாத தடித்த வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அது உச்சபட்சமாக டயர் நக்கி என்று மிக கொடூரமான வார்த்தையை பயன்படுத்தினார். ஏன்னா ஒரு கேவலமான வார்த்தையை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதிர்வலையை உருவாக்கினார். ஏன்னா இப்படி சொல்றவர் உண்மையிலேயே திராவிட கட்சிகளுக்கு எதிராகத்தான் செயல்படுவார் என்ற நம்பிக்கை உருவானது. அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாதவர். அவர் வந்து ரோட்டில் நடந்து போனார்னா கேட்கறதுக்கே ஆள் இல்லை. அவருக்கு எதுக்கு 5000 போலீஸ்? ஏன்னா அவர் ஒரு பெரிய பராக் ஒபாமா நினைப்பா, இவருக்கு எதுக்கு போலீஸ், இவ்வளவு அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்றார் என்றெல்லாம் அன்புமணி ராமதாஸ் மிக கடுமையாக சொன்னாரு. அந்த டயர் நக்கின்னு சொன்ன அந்த சேலத்தில் நடந்த ஒரு பேட்டியில் சொல்லும்போது நானும் கூட இருந்தேன். ஆனா அப்படிப்பட்டவர் இந்த கூட்டணியிலே எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு மறந்துவிட்டு சேர்ந்ததற்கு ஒரே காரணம் எங்களுக்கெல்லாம் தெரிந்தது, ஒரு பேரம் நடந்திருக்கிறது, பெரிய பேரம். இது ஒரு வியாபார கூட்டணி, இது பேர கூட்டணி. ஏன்னா இதெல்லாம் நடந்தவர் கூட இவ்வளவு நாள் தாமதமாக இருந்து நான் ஏன் வந்து கட்சியிலிருந்து விலகிறேன்னு சொன்னா, இப்போ களப்பணிக்கு போனோம். இப்போ எல்லா தொகுதியிலும் வந்து 7 தொகுதியில பாமக போட்டியிடுது. இப்போ பாட்டாளி கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதியை கொடுத்தாங்க. அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளராக என்னைய ஐயா நியமிச்சாரு. இப்போ அந்த தொகுதியை மட்டுமல்ல, எல்லா பகுதியிலும் களப்பணிக்கு போகும்போது மக்கள் வந்து அந்த கூட்டணியை காரி காரி துப்புறாங்க, கேவலமா பேசுறாங்க. ஏன்னா ஒரு கிராமத்துல வந்து கிராமத்து அப்பாவி மக்களுக்கு கூட இந்த செய்தி போயிருக்குது. ஏன்னா நேற்று வரைக்கும் நான் சொல்றது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகினா கூட அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன மோசமா பேசணும்னு பேசிட்டு ஒரே மாசத்துல மாறுறாங்கன்னு சொன்னா இவங்க சொல்றதை எப்படி நம்ப முடியும்? புத்தகம் கொடுங்க, எப்படி நம்புறது? அதாவது வந்து இவங்க ஒட்டுமொத்தமா வந்து இந்த வன்னியர் சமுதாயத்தையும் தமிழ்நாட்டில் எங்களை போன்ற வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்களையும் அடகு வைத்து விட்டார்கள் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். ஏன்னா கொள்கை பேசுவாங்க, நிறைய கோட்பாடுகள் சொல்லுவாங்க, ஆனா எதுவுமே உண்மை இருக்காது. பாமக பொறுத்தவரை நீ வெளியிலிருந்து பார்த்தா பிரபலமா இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் மாதிரி நிதிநிலை அறிக்கை வெளியிடுவாங்க, மாதிரி வேளாண் அறிக்கை வெளியிடுவாங்க. கடந்த ஆண்டு கூட என்னுடைய தலைமையில் கோயம்புத்தூர் வெளியிட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், வேளாண் அறிக்கை வெளியிட்டாங்க. ஆனா எல்லாருடைய பின்னணியிலும் ஒரு பெரிய பேரம் இந்த கட்சி செய்துட்டே வருது. ஏன்னா அறிக்கை, ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல் இப்படி மாசத்துக்கு 2 முறை வெளியிடுவாங்க. வெளியிட்டு விட்டு எல்லா அதனுடைய பின்னணியில ஒரு பெரிய பேரம் இருக்கு. உதாரணமா சொல்றேன், டாஸ்மாக் கடையை, அதாவது மதுவிலக்கு, முழுமையான மதுவிலக்கு வேண்டும் சொல்லுவாங்க. ஆனா டாஸ்மாக் கடைக்கு எதிராக ஒவ்வொரு பகுதியிலும் போராட்டம் நடக்குது. போராட்டம் நடத்திக்கிட்டே பின்னணியில அந்தந்த பகுதியில பணம் வாங்கிக்குவாங்க. நீங்க மருத்துவரையா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய புத்தகம் வெளியிட்டார். அது பேரு கழகத்தின் கதைன்னு பேரு. இதை நீங்க படிச்சீங்கன்னா நீங்க அதாவது தற்கொலை பண்ணிக்கணும், தூக்கில் போட்டு செத்து போயிடும்.
கொஞ்சம் கீழே இறக்கி.
அவ்வளவு வார்த்தைகளை அதிமுக மீதும் மறைந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீதும் கொடூரமாக, கேவலமாக, அசிங்கமாக பேசுகிறார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை அவர் திட்டாத வார்த்தை இல்லை. இந்த ஆட்சியை பத்தி அவ்வளவு கேவலம். அதாவது தமிழ்நாட்டில் நீங்கள் யாருக்கு நல்ல ஒரு பட்டத்தை கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அதுக்கு மருத்துவர் பதில் சொல்றாங்க, நான் எடப்பாடி பழனிசாமி தான் கொடுப்பேன். ஏன்னா அந்த பட்டத்தை பெறுவது கூட லஞ்சம் வாங்கி அளிக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி, அவ்வளவு மோசமான ஆள் சொல்லி அவர் ஒரு 100 கேள்வி வெளியிட்டிருக்கார். என் கேள்வி என்ன பதில், 100 வினாக்கள் 100 விடைகள் சொல்லி இதை நீங்க படிச்சு மட்டும் பாருங்க. இந்த புத்தகத்துல என்ன பண்றது, அவர் சொன்ன சொல்ல உண்மையா பொய்யா, ஏதாவது தீய வச்சு எரிச்சிடலாமா, இல்ல அடுத்து இனிமேல் நீங்க இந்த கூட்டணிலாம் முடிச்சுட்டு மீண்டும் ஒரு பொய் சொல்வீங்களா? ஏற்கனவே திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன், 2 முறை மன்னிப்பு கேட்டேன், மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்கிறீங்களே, நான் எந்த சூழ்நிலையும் கூட்டணி வராது, பத்திரம் வெளி தர்ற இதெல்லாம் சொன்னாரு. சொல்லி கூட்டணி விட்டாரு. இதில் எழுதின வாசகத்தை நான் கட்சியில் சேரும்போது ஐயா கொடுத்தாங்க, இந்த புத்தகம் எல்லாமே கொடுத்தாங்க. என்ன இதெல்லாம் படிச்சு பாருங்க. நான் இது எப்படி நம்ம அரசியல் பண்ணுவோங்கிறத இந்த புத்தகம் சொல்லிட்டான்னு சொல்லி போட்டு, இது மட்டும் இல்ல, எழுக தமிழ்நாடு ஒரு புத்தகம், வருங்கால தமிழகம் யாருக்கு இந்த புத்தகம், அதே மாதிரி புதிய அரசியல் புதிய நம்பிக்கை, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, இதுல பாத்தீங்கன்னா புதியதோர் தமிழகம் செய்வோம், அதே மாதிரி கேட்டது நீதி கிடைத்தது சிறை, இது எல்லாமே படிச்சு பாத்தீங்கன்னா இதுதான் பாமகவுடைய சரித்திரம். இந்த புத்தகத்துக்கு